ஆண்மானும் ஒரு பெண்மானும் நிற்கிது. ஆண்மான் வந்துட்டு அந்த கொம்போட பார்த்தோம்னா மயில் நிற்கிது. இது வந்துட்டு ஒரு ஆண் மயிலும் ஒரு பெண் மயில் நிற்கிது.
Hi guys, welcome back to channel. நாங்கள் வந்து இன்றைக்கி நிற்கக்கூடிய இடம் எங்கேன்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்தில் இணுவிலில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் நிற்கிறோம். இந்த கோயில் வந்து ஞானலிங்கேஸ்வரர், அதாவது வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் தமிழில் பூஜை செய்யக்கூடிய ஒரே ஒரு கோயில். ஸோ இந்த கோயிலில் வந்து இன்றைக்கு தேர் வந்துட்டு நடக்க இருக்குது. அதுவும் வந்துட்டு பாரம்பரிய இசைகளோடையும் பாரம்பரிய நிகழ்ச்சியும் நடக்கப்போ. ஸோ அதான் பார்க்க போகிறோம் வாங்க.
இதுதான் மக்களே வந்துட்டு கோயிலுடைய வாசல் என்ட்ரன்ஸ். இப்போ இதுலேருந்து பார்த்தோம்னா தான் கேட்டிருக்கு. ஸோ இதுலேருந்து இன்னும் உள்ள தூரம் போகணும். இப்போ போகிற வழியில் வந்து பார்த்தோம்னா இந்த கச்சாங்கடைகள், இனிப்பு கடைகள் அதில் எல்லாம் வச்சிருக்கணும். அதுக்கு முதல் வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு தண்ணி பந்தல் இருக்குது. அதை தாண்டி தான் நாங்கள் அங்கால பக்கம் போகணும். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த இனிப்பு கடை பின்னால் வந்து பார்த்தோம்னா ஒரு சிவன் சாரி காளியும் பத்திரகாளியும் வைரவரும் இருக்கக்கூடிய கோயில் ஒன்று இருக்குது. இதுதான் மக்களே நாங்கள் அந்த சொன்ன அந்த காளி கோயிலும் வைரவ கோயிலும் ஒன்றாக இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயிலுக்கு வந்துட்டு சின்ன ஒரு கோபுரம் ஒன்று வச்சிருக்கிறோம். இப்போ இந்த பக்கம் நாங்கள் வந்துட்டு கோயிலுடைய பிரதான எங்களுடைய சிவன் கோயில் இருக்குது. இது வந்துட்டு அந்த காளி கோயில். இது வந்துட்டு அந்த கால வைரவர்னு சொல்லி இங்கே இருக்குது. ஸோ இங்கே உங்களுக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து மிகப்பெரிய ஒரு சிலை வச்சிருக்கிறோம். ஒரு 7 அடிக்கு மேலே இருக்க நினைக்கிறேன் ரெண்டு சிலையும். அதுக்கு இந்தியாவில பக்கம் தான் வந்துட்டு கோயில் இருக்குது, அதாவது சிவன் கோயில். இதில் வந்து பார்த்தோம்னா கச்சாங்கடைகள் இருக்குது. அப்படி இங்கே பக்கம் தண்ணி பந்தல் இருக்குது. ஸோ கச்சாங்கடை தண்ணி பந்தல் இதை தாண்டி நாங்கள் உள்ளே போவோம். ஸோ நாங்கள் பேருந்து வந்துட்டு இதை பார்ப்போம். மற்றது முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே வந்துட்டு இந்த செப்புகளை வந்துட்டு வெளியிட்டு விழாமல் இருக்கோம். ஸோ இல்லாத நாங்கள் சாமியை கும்பிட்டு வந்து பார்ப்போம். இப்போ அதை என்ன சிறப்புன்றால் இந்த கோயில் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு தமிழ்லேயே ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு கோயில். அதோட வந்துட்டு இந்த கோயிலில் ஆண்கள் மட்டும் இல்லை பெண்கள் கூடி வந்துட்டு பூஜை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. மாதிரி இந்த கோயில் உள்ளே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மூலஸ்தானத்தில் பெரிய ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம், காட்டுறோம். பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இது வந்து மூலஸ்தானத்தில் 12 அடி உயரமான ஒரு சிவலிங்கம் உண்டு. ராவணனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு காட்சி ஒன்று இருக்குது. நாங்கள் வந்துட்டு வழக்கமாக கோயிலுக்குள்ளே காணொலி எடுக்கிறது தானே. ஸோ நாங்கள் வெளியே நின்று மிச்ச காணொலியெல்லாம் பார்ப்போம். சரி, ஓகே, அப்படியே வந்துட்டு தேருக்கு பின்னாலே இருந்து அப்படியே முன்னுக்கு போவோம்.
அலங்காரமாக உருவாக்கி இருக்கின்ற அந்த தேர்தலிலே தைரியவாசியாக அங்கே தைரியங்களுடைய சிறப்பு, இங்கே நடைபெறுகின்ற ஆகம விதிகளினுடைய சிறப்பு, கிரியைகளினுடைய சிறப்பு, இசையினுடைய சிறப்பு என்று எல்லா சிறப்பு.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னா தேர் வந்துட்டு இப்போ இது கிழக்கு வீதியிலேருந்து தெற்கு வீதிக்கு திரும்பிட்டுது. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு பக்கத்தில் ஆண்களும் ஒரு பக்கத்தில் பெண்களுமாக தான் தேர் இழுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த திருப்பத்தில் திரும்பி கொண்டிருக்குது. இப்போ தேரில் வந்து பார்த்தோம்னா சிவனும் பார்வதியும் வந்துட்டு இருக்கிறான். அதாவது ஞானலிங்கேஸ்வரர் பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். மற்ற தேரில் வந்து பார்த்தோம்னா நுங்கெல்லாம் கட்டி கரும்பெல்லாம் கட்டி ஒரு பாரம்பரியமான முறையில் அந்த தேர் வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இந்த தேரை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ தேர் வந்துட்டு இப்போ தெற்கு வீதிக்கு வந்துட்டுது. இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னு சொல்லி நம்ம தமிழில் பூஜை செய்கிற நான் ஏற்கனவே சொன்ன நாங்கள். ஸோ அதே மாதிரி தான் ஏற்கனவே அந்த தமிழில் பூஜை செய்யக்கூடிய ஒரே ஒரு கோயில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கோயில் இந்த கோயில் தான். இந்த கோயிலுடைய தேர் ஓட்டம், அதாவது வந்துட்டு ஒரே ஒரு தேர் தான் இங்கே வந்து இழுக்கணும். ஸோ அந்த இடத்துல பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்மானும் ஒரு பெண்மானும் நிற்கிது. ஆண்மான் வந்துட்டு அந்த கொம்போட நிற்கிறது, பெண்மான் வந்துட்டு இந்த கொம்பில் அணைக்கிற இது வந்துட்டு பெண்மான். கோயிலில் மானை பார்த்தோன்னா அப்படி இங்கே வந்து பார்த்தோன்னா மயில் நிற்கிது. இதுவும் வந்துட்டு ஒரு ஆண் மயிலும் ஒரு பெண் மயில் நிற்கிது. இந்த கோயிலில் வந்துட்டு தான் எல்லாம் நிற்கிது.
இப்போ வந்துட்டு தேர் தெற்கு வீதியிலேருந்து மேற்கு வீதிக்கு இப்போ திருப்பி கொண்டிக்க நாங்கள் மேற்கு வீதி முடக்கில் வந்து நிற்கிறோம். அதாவது வந்துட்டு இது என்ன திசைன்னு சொல்லி தெரியல. ஸோ அந்த திருப்பதில் நிற்கிறோம்.
என்ன செய்கிறார்கள்? அவர்கள் தேரினை செய்து விட்டார்கள். அங்கே தேரினை இழுத்து செல்லுகின்ற வேளையிலே அப்படியே தேரினுடைய அச்சானது கலந்து விடுகின்றது. இதனை அச்சு முறிதலும் தானடி இடுதலும் தச்சு முறிந்தது என்று அருணகிரிநாதர் மிக நாங்கள் இறைவனை வழிபடுகின்ற
இப்போ அந்த தேரில் வந்து பார்க்க தெரியும், தேர் வந்துட்டு ஆகலம் பெருசுன்னு சொல்லிடலாம். ஆனால் வந்துட்டு ஒரு அளவான அதே நேரம் வந்துட்டு ஒரு சிறப்பான தேராக தான் இருக்குது. அது வந்து பார்க்கவும் ஒரு பக்தி பூர்வமான தேராக இருக்குது. இந்த தேருக்கு பின்னால் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த அடி அடித்து கும்பிட்ற விழா வழக்கம் இருக்குது. ஸோ அதுவும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தோம்னா எங்களை அந்த பஜனை செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா அதை கிட்ட போயிட்டு பார்ப்போம்.
இந்த ஆலயத்திலே தமிழ் மொழியினாலே முதல் முதலில் செய்யப்பட்டிருக்கின்றது. உலகத்திலே எமது நாட்டிலே தான் தமிழும் தமிழ் மொழியும் மிக சிறப்பாக பின்பற்றப்படுகின்றது. கலாச்சாரம் பண்பாடு கொண்டிய இந்த புண்ணிய பூமியாகிய இணுவில் மத்தியில் ஞானலிங்கேஸ்வர பெருமான் தமிழ் மொழியினாலே முதல் முதலில் கொடியேற்ற திருவிழா செய்த ஒரு சிறப்பம்சமாக இங்கே காணப்படுகிறது. இந்த மொழிக்கு இனி அதாவது ஆட்சி செய்கின்ற மொழியாக எதிர்காலத்திலே சிறப்புற்று விளங்கும். அதற்கு முதல் நாள் கொடியேற்ற திருவிழாவுக்கு முதல் நாள் எமது மொழியினை ஆட்சியாக கொள்ளலாம். கொடியேற்ற திருவிழா ஒரு நாட்டினுடைய கொடி ஏறுவது சொன்னால் அந்த நாட்டினுடைய ஆட்சியைத்தான் குறிக்கலாம். அந்த ஆட்சிக்காக முதல் முதலில் நமது தாயாருக்கு
சரி, ஒரு அம்மா ஒரு ஆள் வந்துட்டு தலை வந்து ஆடிக்கொண்டிருக்கிறா பாம்பா.
இப்போ பார்த்தோம்னா தேர் வந்துட்டு இப்போ மேற்கு வீதியில் நிற்கிது. திரும்ப வந்து வடக்கு வீதிக்கு வந்துட்டு வடக்கு வீதியில் வந்துட்டு தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டு பறை இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது.
இப்போ தேர் வந்துட்டு மேற்கு வீதியிலேருந்து வடக்கு வீதிக்கு திரும்புது. இது வந்துட்டு என்ன திசைன்னு சொல்லி தெரியல. அந்த வடக்கு திரும்ப மூல பக்கத்துக்கு வந்துட்டுது. இந்த கோயிலை சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கே வந்துட்டு தமிழில் பூஜை செய்கிறத சொன்னாங்க. அதை விட வந்து என்ன சிறப்பு சொல்லி சொன்னால், இங்கே ஜாகம் வளர்க்குறதுல வந்துட்டு இப்போ ஐயர் மேர் தான் கூடுதலாக கோயிலில் ஜாகம் வளர்க்கணும். ஐயர் மேர் மட்டும் இல்லாமல் சாதாரண ஆட்களும் ஜாகம் வளர்க்கலாம். அதே மாதிரி ஆண்கள் மட்டும் பெண்களும் வந்து ஜாகம் செய்யக்கூடிய ஒரு ஒரு சமத்துவமான ஒரு கோயில் ஒன்று இது.
ஆலயத்தினுடைய பக்தர்கள் அனைவரும் தாய்மொழியில் உறவாடுகின்றீர்களாக சந்தோஷமாக ஒற்றுமையாக மக்கள் ஒன்றிணைந்து விழும்போதுதான் எமது இனத்துக்கும் எமது மொழிக்கும் விடுதலை கிடைக்கும்.
ஸோ பாரம்பரிய ஒரு கோயிலாக நினைக்கிறோம். அதனால இங்கே வந்துட்டு இந்த என்ன விசேஷ நிகழ்வுன்னு சொன்னாலும் இங்கே பறை இசை வந்துட்டு ஒரு இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்குது. ஏனென்றால் பறை வந்து தமிழரின் பண்பு தானே.
எப்பொழுது நாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கின்றோமோ அப்பொழுதுதான் நமது மொழியும் எமது இனமும் விடுதலை கிடைக்கும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோயிலாக வந்து நிற்கிறோம்.
ஒன்றுபட்டால் ஒன்றுவாடு என்று சொல்லுவார்கள். நன்றி.
இவர் வந்துட்டு இந்த செய்கிற செயலெல்லாம் வந்துட்டு அவர் ஏற்கனவே செஞ்சு பழகியதாலாம் செஞ்சிட்டு இருக்கார். இப்போ இதை வந்துட்டு வேறு யாரும் செய்ய வேண்டாம். செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த உங்களுடைய உடல் நலத்துக்கு தீங்கான விஷயம். இப்போ தேர் வந்துட்டு பார்த்தா சரியாக வடக்கு வீதியை தாண்டி இப்போ கிழக்கு வீதி திருப்பறத்துக்கு வந்து நிற்கிது. என்ன இதில் கிழக்கு வீதியில் திருப்பறத்துக்கு வந்து அவருக்கு தீபம் காட்டி கொண்டிருக்கிறோம்.
இப்போ பார்த்தோம்னா தேர் வந்துட்டு கோயில் வாசலுக்கிட்ட வந்துட்டு, அதாவது கோபுரத்துக்கிட்ட வந்துட்டுது. இந்த தேர் வந்து மூணாவது இலகுவாக வந்துட்டு திருப்புறத்துக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கே வந்துட்டு ஒரு செட்டப் ஒன்று செஞ்சிருக்கணும். அதாவது வந்துட்டு ஸ்டேரிங் ஒன்று பின்னால் வச்சிருக்கணும். இப்போ இதால் வந்து இதுதானே ஈஸியாக வந்துட்டு திருப்பக்கூடிய இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தா மற்ற கோயில் தேரில் வந்துட்டு இந்த கட்டை போடுறவ நல்ல செட்டப் பண்ண, நல்ல செட்டப் பண்ண. அதான் பார்த்து நான் கட்டை போடலையே. இப்போ இதில் வந்துட்டு கட்டை போட தேவையில்லை. ஸோ அப்படியே இல்லை வருது. இப்போ வந்து தேர் வந்துட்டு இருப்பிடத்துக்கு வந்துச்சு. அதால் எங்களை வந்துட்டு தேவாரம் படிச்சுட்டு இருக்கணும். சின்ன பிள்ளையாரா
நமச்சிவாயவே. உலகளாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் சிலவுலாவியன் நீர்மதி வேணியன் அழகு சோதியன் அம்பல தாண்டுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் திருச்சிதம்பரம்.
பார்த்தோம்னா தேர் இப்போ இருப்பிடத்துக்கிட்ட வந்துட்டுது.
இன்னும் கொஞ்சம் கிடக்குது தேர் இருப்பிடத்துக்கு வந்து சேர்றதுக்கு. இந்த கோயில் வாசலுக்கு வந்து சேர்றதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு. தேர் வந்துட்டு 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 தேர் இப்போ கோயில் வாசலுக்கு வந்துட்டுது.
முத்தை திருவத்தி திருநகையந்தி கிருதந்தி திருவண முத்தி கொருவித்து குருவர என போதும். முத்தை தருவத்தி திருநகையத்தி கிருதந்தி போதும். முக்கட்பரமற்கு சுருதி முற்பட்டது கற்பித்து வரும் பத்து முகக்கு தவறும் அடிபேட பத்து தரத்த கனதொடு மொட்டை கிரிமட்டை பொழுதொரு பட்ட பவட்ட தீரையில் இரவாக.
தேர் இப்போ இருப்பிடத்துக்கு வந்துட்டு இப்போ அடி எடுத்து கும்பிட்டாக்கள் எல்லாம் தங்களுடைய வேண்டுதலை முடிச்சிட்டினோம். முடிச்சிட்டு இப்போ முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் பார்த்தோம்னா தேர் வடமும் வந்துட்டு சுற்றி வச்சாச்சு. இதில் வந்துட்டு இந்த தேர் அடி சுற்றி கும்பிட்ற ஆக்கள் கும்பிடுவீனம்.
பத்து தரத்த கனதொடு மொட்டை கிரிமட்டை பொழுதொரு பட்ட பவட்ட தீரையில் இரவாக.
அதே நேரம் வந்து பார்த்தோம்னா அந்த அர்ச்சனைகள் எல்லாம் வந்து செய்வினோம். இப்போ வந்து பார்த்தோம்னா தேரடி கும்பிட்டு கொண்டு நிற்கணும்.
பத்தற்கு இடத்தை கரைய பச்சை புயல் விட்ட தருவரு பத்தொடு கட்டி தருவர் ஒரு நாளே. தித்தித்தையும் திட்டு பரிகட்ட பைரவ தொக்கு தொக்கு திட்டம் பவுரிக்கு திரையடகையனவோட. திக்கு பரிகட்ட பைரவ தொக்கு தொக்கு திட்டம் பவுரிக்கு திரையடகையனவோட.